ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா bolero maxi truck one point ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிமருந்து வண்டிக்காக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மூணு நாலு ஸ்டேட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலரைசன் நம்மளுக்கு தாங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னர் ரெண்டு வண்டி எடுத்தாங்க. ரெண்டு வண்டி கண்டெய்னர் செவன் டேஸ் ஏழு நாளில் நான் டெலிவரி கொடுத்துட்டேன். இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் நாம்ஸ் சிஎம்விஆர் ரூல் அப்படிம்பாங்க, centre motor vehicle rule and explosives ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி சைலன்சர், ஆல்ட்ரு, ஃப்ளஸ்ஸு, கிட்டு எல்லாமே நாங்கள் போட்டு மஃப்ளர்லாம் செட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கல்பட்டில் உள்ள நம்ம அவரோட சார் இதுங்க. ஏழு நாள் டெலிவரி. இவரது ஒரு நாள் டிலே ஆச்சு, எட்டு நாள் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நாள் தான் டெலிவரி எடுத்துக்கிட்டாருங்க. என்ன காரணம்னா ஒரு நாள் சடவுன் ஆயிடுச்சு கரண்ட்டு, அதனால் கொஞ்சம் இதாகிப்போச்சுங்க. குயிக்காக நான் டெலிவரி கொடுத்துருவேன். மேக்ஸிமம் இது ஏழு நாளுங்கிறத ஆறு நாள் கூட கொடுத்துருவேன் நான். ஒர்க்லோடு வந்து இப்போ அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரண்ட்லேயே நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி வெஹிக்கிளில் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் எனக்கு ரெடி பண்ணி வைங்க, மெட்டீரியல் ரெடி பண்ணி ரா மெட்டீரியல் ரெடி பண்ணி வைங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா four or five four or five டேஸ்லேயே கொடுத்துருவேன். நீங்கள் அட்வான்ஸாக நீங்கள் பண்ணி இருந்தால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சீக்கிரம் குயிக்காக எனக்கு பண்ணி கொடுங்கன்னா இன்னும் ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் வந்து ப்ளைவுட்டில் போட்டு அதுக்கு மேலே ஒரு ஷீட் அடித்து அதுக்கு மேலே ரீப்பர் அடித்து இதை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோசிவ்ஸோட ரூலுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குங்க. இது ரெகுலராக நாங்கள் வந்து ஆண்டாண்டு காலமாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் இதை வந்து நீங்களும் பார்த்து பயனடைங்க, நான் தெரிஞ்ச நபர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்க்காத அலுமினியம் ஷீட் தாங்க. ப்ரைஸ் ஏன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு அலுமினியம் ரேட்டு இன்றைக்கி ஒரு ரேட் இருக்குங்க, நாளைக்கு ஒரு ரேட்டு, ஒன் மந்த் கழித்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து நீங்கள் ரேட் பேசி அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அதே ரேட்லேயே நான் பண்ணி கொடுத்துருவேன். சப்போஸ் பேசிட்டு விட்டு போய் அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கழித்து தான் வந்து பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த ப பண்ணிக்கலாங்க, பண்ணி கொடுக்குறேன். என்ன ப்ரைஸ்னாலும் என்ன கம்மி பட்ஜெட்டில் பண்ணி தர முடியும் பண்ணி கொடுத்துருங்க. இதில் தான் நார்மல் கண்டெய்னர்லும் போட்டிருக்குங்க. இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பீடிங் வந்துடும், வாட்டர் ப வாட்டர் ப்ரூஃப் பீடிங் வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரோடைனமிக் சிஸ்டம் வந்துடும். அதெல்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு டென் பர்சன்ட் ஒர்க் இருக்குது. வந்தோடனே டெலிவரி கொடுத்துரும். இது போல் சைடு ஆங்கிள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கண்டெய்னர்லாம் உங்களுக்கு வந்து ரெகுலரைஸுங்க. நம்மளது நார்மல் கண்டெய்னர் வந்து ம maximum four days maximum four days or five டேஸில் நான் வந்து வெஹிக்கிள் டெலிவரி கொடுத்துருவேன். அதிகபட்சமாக ஃபைவ் டே அஞ்சாவது நாள்லாம் வண்டி டெலிவரி கொடுத்துருவேன் நார்மல் கண்டெய்னராக இருந்தால். இதே பஃப் பாடி வச்சு பண்ண பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஆயில் பஃபாக இருந்தால் டென் டேஸ் ஆகும். நார்மல் தெர்மாக்கோல் பஃபாக இருந்தால் எனக்கு வந்து செவன் டேஸில் நான் டெலிவரி கொடுத்துருவேங்க.
இது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா bolero pickup, தோஸ்து, டாடா ஏஸு இந்த மாதிரி வாகனத்துக்கு நான் வந்து ஸ்பெஷல். ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து குயிக்காக நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரெண்டு நாள் சைடு ஆங்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் நான் டெலிவரி கொடுத்துட்ருக்குறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே வந்து கண்டெய்னராக இருந்துச்சுன்னா ஃப ஃபைவ் டேஸில் டெலிவரி. எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிமருந்து வண்டியாக இருந்தால் ஏழு நாளில் நான் டெலிவரி கொடுத்துருவேங்க. வெஹிக்கிள்லாம் நீங்கள் வந்து விட்டுட்டு போயிட்டு சைடு ஆங்கிள்லாம் விட்டு போயிட்டு உடனே டெலிவரி எடுத்துக்கலாம். என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு கூப்பிடுங்க. நன்றி.